போறது பட்டணங்க, பேசுறது ஜமீன்தார் கல்யாணம். கொஞ்சம் கன இனமா இருக்க வேணாமா? அதுக்கு 200 ரூபாயாவது கொடுங்கன்னு.
200 ரூபாய் குழந்தை கொடுத்து தொலை.
நல்ல வார்த்தையா சொல்லி கொடுங்களேன்.
சேமா போயிட்டு லாபமா வையா.
வரட்டுங்களா?
விசிறா, நல்லா விசிறா குழந்தை.
கஞ்சம்பட்டி ஜமீன்தார் கழுகாஜலம் பிள்ளைன்னா எங்க ஊர்ல என்ன பேரு என்ன பேரு, நீங்க பாருங்களேன்.
அப்படிங்களா? என்னங்க இவ்வளவு பெரிய இடத்து சம்பந்தம் கிடைக்கிறதுன்னா நம்ம பொண்ணு செய்யற பாக்கியம் தாங்க. அப்போ அந்த பையன் வயசு?
வயசா? ஆண்டவன் புண்ணியத்துல அதுக்கு ஒண்ணும் குறை இல்லைங்க. சின்ன வயசுல இருந்தே நான் அவரோட நகமும் சதையும் போல பழகிட்டு வர்றேனே. உங்க குலம் கோத்திரம் காரணம் கணக்கு தெரிஞ்சுத்தானே இங்க வந்தேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு பொருத்தமான இடமா இல்லேன்னு என் மனசுல பட்டிருந்தா நான் இங்க வருவேனா இல்ல வருவேனான்னு கேக்குறேன்.
அது சரிதாங்க. பையன் சின்ன வயசா, அழகா, லட்சணமா, நிறைய சொத்துள்ளவனா, எங்க வீட்டு மருமகன் நாங்க சொல்லிக்கிறாப்புல இருந்தா போதும்.
அதாவது தாண்டவராயா, மருமகன் நம்ம பொண்ணுக்கு பொருத்தமாகவும் ஒழுக்கமும் பண்புள்ளவனாக இருக்கணுங்கிறதான் என்னோட ஐடியா.
சரி, அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க.
என்ன?
இன்னைக்கு நல்ல நாள், முகூர்த்த நாளும் கூட. இப்பவே என்னோட புறப்பட்டு வாங்க. இந்த ரயில்ல ஏறி நல்ல விதமா காரியத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்த ரயில்ல திரும்பிடலாம்.
Idea idea.
இல்ல இல்ல, இங்க வாங்க.
ஏம்மா?
பெரியவரை நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
சீக்கிரம் கல்யாணம் ஆகி செல்லமா ஒரு பேரனை பெற்று பெருவாழும் வாழணும். புறப்படுங்க.
புறப்படு.
என்னங்க போகும்போது நல்ல சகனம் பார்த்து போயிட்டு வாங்க.
அம்மா, அம்மா, என்னை பெற்று வளர்த்து இவ்வளவு பெரியவளாக்குனது பாழும் கிணத்துல தள்ளுறதுக்கு தானே அம்மா?
என்னம்மா?
இந்த கிழவனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கறதை விட உங்க கையாலேயே என்னை கொன்னுடுங்க.
கிழவனுக்காவது கல்யாணம் ஆகுது, என்னம்மா சொல்ற?
இதோ இந்த போட்டோவை பாரு.
என்னது
நரைச்ச மீசை, வழுக்கு தலை.
இந்த படம் உனக்கு எப்படிம்மா கிடைச்சது?
அந்த தரகன் மறந்து வச்சுட்டு போயிட்டான்.
பைத்தியக்கார பொண்ணம்மா நீ. இது மாப்பிள்ளை படமா இருக்காது, ஒருவேளை அவங்க அப்பா படமா இருக்குமா?
சரிதான், நீ ஒண்ணு. இங்கே பாரம்மா, இங்க பாரு, பெரிய எழுதுல எழுதி இருக்கு, கஞ்சம்பட்டி ஜமீன்தார் கழுகாச்சலம் பிள்ளைன்னு.
அட நாசமா போனே, உங்க அப்பாவுக்கு அப்பா மாதிரில இருக்கிறான் மாப்பிள்ளை. இந்த ஆளை பார்த்துட்டு உங்க அப்பா தான் சம்மதிப்பாராமா? இந்த பாருமா, எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு. உன் சுகத்தை தவிர வேற எதுவுமே எங்களுக்கு பெருசு இல்ல. நீ கவலைப்படாதம்மா, உன் இஷ்டம் போல மாப்பிள்ளைய நாங்க தேடி வைக்கிறோம்.
அம்மா,
என்னம்மா?
சும்மா சொல்லுமா.
எனக்கு மாப்பிள்ளையை தேடுற கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்காம நானே.
யாரம்மா அவரு?
ரொம்ப நல்லவரம்மா. அவரை பார்த்தா நீங்களே சந்தோஷப்படுவீங்க. அவர் அழகு, அந்தஸ்து, அடக்கம், ஒடுக்கம், அப்படிப்பட்டவரை பார்க்கவே முடியாது அம்மா. அவர் பாடினாருன்னா நாள் பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எப்படியாப்பட்ட சாரீரம் தெரியுமா? அவர் பாட ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்படியே மேமறந்து போறதம்மா.
அப்படியாம்மா? ஏன் இவ்வளவு நாளா எங்ககிட்ட சொல்லாம இருந்த?
உங்ககிட்ட சொன்னா ஏதாவது சொல்லுவீங்களோன்னு தான்.
பைத்தியக்கார பொண்ணம்மா நீ. இந்த பாருமா, நாளைக்கு உன் பிறந்த நாள் ஆனதுனால அந்த பையனை வர சொல்ல பாப்போம்.
சரிதாம்மா.
தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லால குயிலே பலமா தில்லால குயிலே பலமா தில்லால குயிலே தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லால குயிலே பலமா. சீட்டை போடுங்கடா, சீட்டை போடுங்கடா, தாத்தா தாத்தாங்கிறான். இங்க பாடுறா, முழங்கால கட்டிட்டு உட்காந்துருக்கான்.
சீட்டு எப்படி வரும்?
ஐயோ,
நீ போடுற.
மன்னார் சார், மன்னார் சார்.
டேய், உன் கதாநாயகி கூப்பிடுறா, போடா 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 போடா. மகாபலி சக்கரவர்த்தி மாதிரி காலை வச்சு போயிட்டான்டா.
ஏன்
நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரப்போறாங்க, ஒரு பாட்டு பாடணும்.
என்ன, நானா பாடணுமா?
ஆமா. ஏன்?
ஒண்ணு இல்ல, பாடுற பாடு.
ரொம்ப thanks.
குரு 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 குரு, போச்சே போச்சே, எல்லாம் போச்சே.
என்னமோ கொண்டாந்துருக்கான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல குரு, அந்த பொண்ணு என்னைய பாட சொல்லுது.
பாடு.
பாடுறாவது எனக்கு பாட்டு வராதே. அட வழக்கம் போல வாயம் இல்ல. ஐயோ குரு, ஊமைய மாதிரி உதட்ட அசைக்கிறது இந்த கணக்கு பரீட்சையை விட கஷ்டமா இருக்கு குரு.
கணக்கை விட
குரு எட்டி பாக்குறான் கிட்ட.
நீ அடுத்த ஓட்டை எட்டி பாக்குறான், அவன் சீட்டை எட்டி பாக்குறான், ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா ஆமா குரு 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 குரு.
அடாடாடாடா, என்னடா குரு குரு குருன்னு சொல்லிக்கிறேன். இருடா, பாட்டு தானடா?
ஆமா ஆமா.
எப்ப பாட சொன்னா?
நாளைக்கு.
நாளைக்கு தானே?
ஆமா.
லைட் ஆஃப் பண்ணிட்டு நானே பாடுறேன்டா, நீ வாயை மூடிக்கிட்டு இரு.
பிள்ளைவாள், உங்க பொண்ணுக்கு இதுவரை கல்யாணம் செய்யாம இருந்தது நீங்க செய்த பெரும் பாக்கியம்.
தாண்டவராயா, நம்ம செயலா? எது எது எப்ப எப்ப எப்படி எப்படி நடக்கணுமோ அது அது அப்ப அப்ப அப்படி அப்படித்தானே நடக்கும்.
ஐடியா ஐடியா.
ஆமா, மாப்பிள்ளை பையன்
கொஞ்சம் கூட வெள்ளை தெரியக்கூடாது.
எப்படி நல்லா இருக்கா?
ஓ, ஷோக்கா இருக்கா?
பிரமாதமா இருக்கு.
விஷயம் எப்படி?
ஐயா ஐயா, இன்னும் முடியலையா உங்க அலங்காரம்?
யாரா அது?
உங்க மாமனார் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு.
வந்துட்டாரா? ரொம்ப
அவர் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
வணக்கம் மாமா.
என்னங்க இது, என் ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? யாராவது பார்த்தாங்கன்னு என்ன நினைப்பாங்க?
புருஷன் முண்டாட்டி நினைப்பாங்க.
அது கல்யாணம் ஆனப்புறம் இல்ல. நீங்க தான் கல்யாணம்னு சொன்னாவே கண்ணு மண்ணு தெரியாம ஓடுறீங்களே.
கால நேரம் வரும் வரையில் காத்திருப்பாய் என் கன்னிகையே.
நான் தான் காத்துக்கிட்டே இருக்கேனே.
என்ன என்ன?
ஆமா, இது யாருக்கு காதல் லெட்டர்?
காதல் லெட்டரா? இது கவிதை. கவிதை.
அது வேற எழுதுறீங்களா?
ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சு.
எங்கே உங்க கவிதை கொஞ்சம் பாடுங்க, நான் கேக்குறேன்.
பாடணுமா? பாடணுமா?
பாடுங்களேன்.
உங்க அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டாரோ?
இல்லையே.
வழி இல்ல. பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே.
எவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா, இப்ப நான் என்ன பாடணும்?
அப்போ உன்னை பத்தி பாடினேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ, இது வேற விஷயம். நீ இடத்த காலி பண்ணு.
என் வீட்டுல வாடகைக்கு வந்து இருந்துகிட்டு என்னைய காலி பண்ண சொல்றீங்களா?
கோச்சுக்காதமா, கோச்சுக்காதமா, வாடகை தந்துடுறேன் இப்போ. மலரும்.
உட்காருங்க. சாப்பிடுங்க. இந்த ஸ்வீட் கொடுத்தா போறாது லீலா, எங்க காதுகளுக்கும் கொஞ்சம் ஸ்வீட் கொடுக்கணும். காதுகளுக்கு ஸ்வீட்டா? ஆமா லீலா, உன் ஸ்வீட்டான பாட்டை கொணங்குது எங்க காது. பாட்டா? வேண்டாம் வேண்டாம்.
மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே. மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே. மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே.
மனம் கனியாத இன்னும் புரியாத மன்றாடும் தென்றல் நானே. ஓ மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே. மனம் கனியாத இன்னும் புரியாத மன்றாடும் தென்றல் நானே. ஓ மாலையில். வேதாந்தமே விஞ்ஞானமே விளங்க முடியாத ரகசியமே, காதல் ரகசியமே, வாழ்விலே காணவே வாராயோ செல்வமே. மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே. மனம் கனியாத இன்னும் புரியாத மன்றாடும் தென்றல் நானே. ஓ மாலையில். ஓ இணையாகுமா என்னை நாடுமா, ஏழை கனவே நினைவாகுமா? ஆ, இணையாகுமா என்னை நாடுமா, ஏழை கனவே நினைவாகுமா? எண்ணம் நிறைவேறுமா இன்னுமே அன்னமே என் வாழ்வின் இன்பமே. மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே. மனம் கனியாத இன்னும் புரியாத மன்றாடும் தென்றல் நானே. ஓ மாலையில்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் லீலா, அருமையான குரல். Thank you. நிஜமா நாங்க அப்படியே மெய் மறந்துட்டோம் லீலா. ம். என்ன சரோஜா, நீ ஒண்ணுமே சொல்லலையே? இந்த குரல் எனக்கு புதுசா இருந்தா இல்ல அப்படின்னா எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன் இந்த குரலை. சரோஜா, எல்லாத்துலயும் விளையாடுற மாதிரி இதுலயும் விளையாடாதே. எதையும் அவசரப்பட்டு பேசாத. லீலா, நான் விளையாடவும் இல்ல, வேடிக்கையும் செய்யல. இப்போ பாடினவர் எனக்கு நல்லா தெரிஞ்சவர் கிடையாது. இப்போ பாட்டு பாடினவர் எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவர். ஒரு காலம் இல்ல. ஏய் சரோஜா, மறுபடியும் சொல்றேன், இப்போ பாட்டை பாடினவர் எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆளேதான், மிஸ்டர் மன்னார். இல்லவே இல்ல. என்ன பந்தயம்? எது வேணுமானாலும் சரி. சரி இரு. மன்னார் சார்,
ஏன்?
தயவு செய்து எனக்காக இந்த பாட்டு மறுபடியும் பாடுறீங்களா?
ஓ ஏய் குரு குரு, பாடு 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 சீக்கிரம்.
மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே, மனம் கனியாத இன்னும் புரியாத மன்றாடும் தென்றல் நானே. ஓ மாலையில்.
இப்ப என்ன சொல்றேன்? இதுக்கு முன்ன என்ன சொன்னேன்னா அதேதான். ஓ பார்க்கலாமா? ஓ அப்போ வா.
ஓ வேதாந்தமே விஞ்ஞானமே விளங்க முடியாத ரகசியமே. ஆ.
சரோஜாவா?
வஞ்சகன், துரோகி, மோசக்காரன்,
குரு குரு, லீலா ரொம்ப கெட்டிக்காரி, மகா மூலசாலி.
ஆமா ஆமா, அவ மூளையை கழட்டிட்டு போய் எக்ஸிபிஷன்ல வை வைக்கிறேன். போடா பைத்தியக்கார பயல். இப்படி நம்ம குட்டு வெளிச்சமாயிடும். நான் என்ன தடா கண்டேன்? பானை செய்யறவனுக்கு 10 நாள் வேலை, போட்டு உடைக்கிறவனுக்கு ஒரு நாள் வேலைங்கிற மாதிரி நம்ம குட்டு வெளிச்சமாயி போச்சே.
அம்மா, நான் ஒரு முடிவு செய்துட்டேன்.
என்னம்மா?
அந்த கஞ்சம்பட்டி ஜமீன்தார் தழுகாச்சலம் பிள்ளை தான் நான் கல்யாணம் செய்துக்க போறேன்.
லீலா, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சுக்கிச்சா என்ன? ஏம்மா, எதுக்கு எடுத்தாலும் ஆத்திரமும் அவசரமும் தானா?
ஆத்திரமும் இல்லை, கீத்திரமும் இல்லை. சீக்கிரம் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்.
திடீர்னு அப்படி உனக்கு என்னம்மா வந்தது இவ்வளவு வயசானவன கல்யாணம் செய்துக்கணும்னு? நேற்று தான் சொன்னேன், யாரோ ஒரு நல்ல பையன் இருக்கான், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு.
அம்மா, அதை பத்தி இப்போ ஒண்ணும் கேட்காதீங்க. நான் கஞ்சிப்பட்டி ஜமீன்தாரைத்தான் கல்யாணம் செய்துக்க போறேன்.
லீலா, எதையும் நல்லா யோசிச்சு தான் ஒரு முடிவுக்கு வரணும் அம்மா.
யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் அப்பா. மணந்தா அந்த ஜமீன்தாரை தான் மணப்பேன். நீங்க மறுத்தா நான் மரண படுக்கையில தான் படுப்பேன். ஆமா.
லீலா, லீலா.
குரு, கொஞ்சம் பொறு, நான் திங்கிங்ல இருக்கிறேன்.
மன்னர் சார், மன்னர் சார்.
ஏன்?
எனக்கு கல்யாணம் ஆக போகுது. பத்திரிகை அனுப்புறதை விட நேர்ல அழைக்கிறது தானே முறை.
ஆமா ஆமா.
நீங்க கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும்.
வரேன் வரேன்.
நீங்க தான் பாட்டு கச்சேரி செய்யணும். பத்திரிகையில பேர் போட சொல்லலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏ மிஸ்டர், இன்னொரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
நான் யாரை கல்யாணம் செய்துக்க போறேன்னு உங்களுக்கு தெரியுமோ? இவரேதான்.
என் மாமாவா?
சபாசுடா, இப்படியாப்பட்ட ஷாக்கு கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன்டா.
ஓஹோ, அம்மா போட்ட போடல ஐயா ஹார்ட்டே நின்னு போச்சு போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நிக்கல நிக்கல. என் உயிர் என் நெஞ்சுக்குள்ளதான் இருக்கு குருவே. என் உயிர் போனாலும் சரி, ஒத்த கால்ல நின்னு அந்த பொண்ணை தான் கல்யாணம் கட்டிக்குவேன்.
மெச்சினேன்டா புத்ரா.
எந்திரிக்குமா? நில்லு நில்லு.
ஏ மன்னாரு, ஏன்டா அழுவுற? எதுக்காக அழுவுற?
ஏ, உனக்கு அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடக்காது நல்லதுக்குடா. உன் ஆயுசு கட்டி. அந்த பரதேவதை மட்டும் உனக்கு பத்தினியா வந்திருந்தா படாத பாடுபடுத்தி இந்நேரத்துல உன்னை பரலோகத்துக்கே அனுப்பியிருப்பாடா.
அடே டூ லேட்ரா, டூ லேட். அவ்வளவு தூரம் நிக்காது. இவன் முத நாள் அந்த பொண்ணு கழுத்துல மஞ்ச கவுத்த மாட்டினான்னா மறுநாள் இவன் கழுத்துலயே தூக்கு கவுத்த மாட்டிக்குவான்டா.
கரெக்ட், நல்ல ஐடியா. டேய் மன்னாரு, மன்னாரு, நீ தூக்கு போட்டு சாவு.
என்ன குரு? என்ன
டேய், காதல்ல தோல்வி ஏற்பட்டவன் கடைசியா செய்ய வேண்டியது அதுதான். நீ தூக்கு போட்டுக்கோ.
ஐயா ஐயா, நல்ல காலம், உங்க வீட்டுல யாரும் இல்லை. சீக்கிரம் இறங்குங்க, இறங்குங்க சீக்கிரம். குழந்தை எதுக்கு நல்லது, கொடை பிடி, மரவா இருக்கட்டும்.
என்ன லீலா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? நேரம் ஆயிருமா, புடவை மாத்திக்கம்மா. என்னதான் லீலா, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிற? நேரம் ஆயிருப்பா, சீக்கிரம் புடவை மாத்திக்கன்னு எங்க அப்பா இல்ல, போ சீக்கிரம் மாத்திக்கப்பா.
கரெக்ட். டேய் கொண்டா அந்த பையல. ஏன் மன்னாரு, ஏறா.
என்னங்க குரு, உண்மையாவா?
என்ன பொய்க்கா கயர்லாம் போட்டு வச்சிருக்கு. ஏறா.
ஏறண்டா ஏறண்டா. ஏன் இப்படி மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க?
போட்டுக்கடா.
மாடு.
டேய் டேய், தூக்கு போட்டுக்கும் போது தியாக உள்ளத்தோட அப்படி சிரிச்சுக்கணும். புன்சிரிப்பு புன்சிரிப்பு. போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க. நீ எழுதி கொடுத்த மரண வாக்குமூலத்தை படிக்கிறேன்.
நான் எங்கெங்க எழுதி கொடுத்தேன்?
உன் வாழ்க்கையே தான் பிளே பேக் ஆச்சாடா.
ஆமா,
நான் எழுதி வச்சிருக்கிறேன், இதை படிக்கிறேன் கேளு.
படி படி.
மரண வாக்குமூலம். சிரிச்சுக்கோ சிரிச்சுக்கோ.
சரி,
நான் தூக்கு போட்டுக்கொள்ள காரணமானவர்கள் யாருமே இல்லை.
என்னங்க லீலா இல்ல?
ஐயோ, அவ மஞ்ச கயிறு கட்டிக்கிறாடா, நீ இந்த கயிறுல தொங்குடா.
சரி,
என் காதல் தோல்வி இதயத்தை சின்னாபின்னமாக்கி விட்டது. இனி இந்த உலகில் உயிரோட இருக்க எனக்கு இஷ்டமில்லை. ஆகவே நான் இந்த முடிவுக்கு வந்தேன். இதுல ஒரு
நானா எங்கெங்க முடிவுக்கு வந்தேன்? நீங்க எல்லாம் சேர்ந்துதானே இந்த முடிவு பண்ணீங்க அப்படின்னு ஒரு வரி எழுதி விடுங்க.
சரி, நீ தூக்குல ஆடு, நான் அங்க உட்கார்ந்து எழுதுறேன்.
சரி சரி,
இந்த இதுல ஒரு கையெழுத்த போடு.
அது நீங்களே போட்டீங்களா?
அப்ப ஒண்ணு செய்ய, நீ இறங்கிக்க, நான் தூக்கு போட்டு தொங்குறேன்.
சரி சரி.
போடுறேன், கையெழுத்து போடுறேன்.
குடு, இப்படி முன்னால வந்து கொஞ்சம் குனிஞ்சுக்குங்க.
சரி, போடுறா போடுறா, அழுவாதடா. எழுதுனியா?
கொன்னு போடுவாங்க. போடுறேன், நல்லா போடுறேன். போடுறாங்க.
போடு. பேனா எதுக்குடா?
அங்க கையெழுத்து போடுச்சுன்னா
விரலால அங்க பேனா எடுத்துட்டு போறாராம்.
சுப்பிரதிஷ்டிதமஸ்து சுபலக்னமஸ்து. பொண்ணு வச்சுட்டு வாங்க, வருவாங்க.
சீக்கிரம் அப்படியா?
ஏன் நீ வந்து நின்றுட்டு இருக்க? முகூர்த்த வேலை நடக்குது, குழந்தை அழகாம சீக்கிரம் அழைச்சிட்டு வா. லீலா சீக்கிரம் நடக்கட்டும்.
மல்லிலா, மூர்த்த வேலை நெருங்கிக்கிட்டான், சீக்கிரம் தெரியுமா?
அம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
வேண்டாமா? என்ன லீலா சொல்ற? நாங்களா உன்னை இந்த கிழவனை கல்யாணம் செய்துக்க சொன்னோம்? எல்லாம் நீ செய்த முடிவுதானம்மா. நாங்க எவ்வளவோ சொல்லி கேட்காம யானை தந்தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்ட மாதிரி போட்டுக்கிட்டு இப்ப வருத்தப்பட்டு என்னம்மா செய்யறது?
ஆமா, அவசர புத்தியினால அப்படி சொல்லிட்டு அந்த மன்னார் மேல இருக்கிற ஆத்திரத்தினால இந்த கிழவனை கட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு. அம்மா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கம்மா.
அது எப்படிம்மா முடியும்? அப்படி செய்தா நம்ம கௌரவம் என்ன ஆகுறது? 10 பேத்துக்கு முன்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
அம்மா,
இது மரண வாக்குமூலம். பாக்கெட்டை வச்சுக்கோ. படு படு படுறா படு. இப்ப நீ செத்து போன மாதிரி மாதிரி தாண்டா, நீ தீர்க்காயுசா இருப்ப.
மாதிரி தானே?
அப்படியே செத்து போன மாதிரி இருந்துகிட்டு 3 மணி நேரம் மூச்சை விரிக்கி புடி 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 இத பாரு புடி.
சரி, 3 மணி நேரமா முடியுமா? ஆமாண்டா,
டேய், இங்க போறாதடா, ஆத்தாங்கர்ல போய் உட்காந்துக்கோ.
அப்ப சரி.
இல்ல இங்க படுறா, செத்து போன மாதிரி படுத்துக்கடா. படுறா மூச்சு
கப்படி இருக்கு.
அப்படி
என்னடா இது? விளையாடுறியா? என்னடா இது?
ஏத்த இறக்கிறானே. படுறா அப்படியே அப்படியே போடுறா, போடு கொண்டா.
கை காட்டு போ.
தூக்கு
மூச்சு மூஞ்சி மூடாது.
ஐயோ, ஏன்டா மூச்சை விட்ட? மூக்குல குத்துவேன். மூச்சை போடுறா, மூச்சை போடுறா, போடு. கண்டு கண்டு ஊத்திக்கிறேன், கண்ட ஊத்திக்கிறேன், கண்ட ஊத்திக்கிறேன், கண்ட ஊத்திக்கிறேன். அப்பா, என் பெருமா கோயில பெரிய மணி அடிக்கிறப்ப என் தரிசனம் முடிச்சவன கண்ணில் ஊத்திக்கிறேன், வாயில ஊத்திக்கிறேன்.
குரு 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 குரு, எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்க.
கண்ட ஊத்து, கண்ட ஊத்து, கண்ட.
எனக்கு கொஞ்சம் ஊத்த.
ஸ்ரீ மகாகணாதிபதி நமः. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
தாமசிக்க கூடாது, முகூர்த்த நேரம் நெருங்கிச்சு, சீக்கிரம்.
கல்யாண ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
என்னை பாழும் கணத்துல தள்ளிடாதீங்கம்மா. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க. அப்படி பாழும் கணத்துல தள்ளிட்ட நான் உயிர் வாழ மாட்டேன், வாழ மாட்டேம்மா.
ரெடி, 1 2. நீ தான் செத்து போயிட்டு நீ யாரை சேர்ந்து வருவ? பாத்துக்கலாம். போய் அந்த காவு திறந்து விடு. நீ போய் அத்தை போட்டு போ.
என்ன மன்னாரு?
செத்து போயிட்டாலே, தூக்கு போட்டு செத்து போயிட்டாலே.
மன்னாரு
காதலிக்கிற காதலிக்கிறேன்னு கண்ணத்துல அற வாங்கிக்கிட்டு வருவீடா. இப்ப எப்படிடா யாரா
அத்தை மன்னாரு தூக்கு கைதி.
மன்னாரு, ஐயா, நான் எங்க பாப்பா? ஐயா, என் மன்னாரு, நீ இப்படி பண்ணலாமா மன்னாரு?
நீ சொல்லாத சொல்லாத செத்து போய்.
அடே மன்னாரு, நீ உயிரை விட்ட காரணம் என்னடா மன்னாரா?
அட மன்னாரு, நீ இன்னாருக்காகத்தான் உயிரை விட்டு நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி நீ என்னடா மன்னாரு? அவங்களை கூட்டிக்கிட்டு வந்து உன் காலடியில போட்டு இளநீக்கிற மாதிரி சீவி தள்ளி இருப்பேடா மன்னாரு.
என் வயித்துல நெருப்ப கொட்டிட்டு போயிட்டாமா மன்னாரு. அவன் அடிபட்ட நேரத்துல நீ அடிக்கடி அவனுக்கு உதவி செஞ்சது அவன் சொல்லிக்கிட்டே இருப்பானே. அம்மா லீலா, உன் மேல எவ்வளவு ஆசையா இருந்தா என் மன்னாரு, அதை கூட நினைக்காம தூக்கு போட்டுக்கிட்டானம்மா.
மன்னார், என்ன வேலை செய்துட்டேன் மன்னார்? நீ எதுக்காக உயிர் போட்டுக்கிட்ட மன்னார்?
மன்னாரு மன்னாரு ஐயா மன்னாரு.
லட்சுமி, லட்சுமி, என்ன ஆச்சு?
பாருங்க மன்னார, பாருங்க.
வல்லாரு வல்லாரு.
மன்னார், உண்மையா உன்னைத்தானா காதலிச்சேன். சத்தியமா சொல்றேன், உன்னைத்தானா காதலிச்சேன்.
வல்லாரு வல்லாரு வல்லாரு.
குருவே, குருவே, அம்மா கவலைப்படாதீங்க, உங்க காதலுக்கு ரொம்ப வெயிட் இருக்குது. மன்னார் பையனுக்கு உசுர் இருக்குது.
உசுர் இருக்குது, உசுர் இருக்குதா? உசுர் இருக்கா?
உயிர் இருக்கா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
பழச்சிடுங்க மன்னார், நீங்க பழச்ச உங்களையே நான் கல்யாணம் செய்துக்கிறேன்.
உண்மையாவா? சத்தியம் செய் பாப்போம்.
கூச்சப்படாதீங்க, சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க, வெக்கப்படாதீங்க, சத்தியம் பண்ணுங்க.
யாரப்பா நீ? உன் இஷ்டத்துக்கு கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்க. பொண்ணை பத்த நான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம என்னமோ சொல்றேன் நீ.
சந்தான பிள்ளவா, என்ன மன்னிச்சுடுங்க. இதே முகூர்த்தத்துல இதே இடத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் இங்கேயே கல்யாணத்தை நடத்துறோம். இல்லைன்னா இந்த கயறு எனக்கு சொந்தம்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். நல்ல நேரத்துல நல்லதே நடக்கட்டும். எது எது எப்ப எப்ப எப்படி எப்படி நடக்கணுமோ அது அது அப்ப அப்ப அப்படி அப்படி தானே நடந்து தீரும்.
நம்ம ஜோடி
எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கட்டும். தத்துவ விக்ன தண்டி அலங்கார சிங்கார தங்கவேலு சுவாமி அவர்களே, என் மாப்பிள்ளை அவர்களே, அப்பா உன் திருவிளையாடெல்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
மாமா அவர்களே,
இதோ என் மகளை கல்யாணம் செய்துகிட்டு 16 பெற்று பெருவாழ்வு வாழும்.
தங்கள் சித்தம் என் பாக்கியம்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
கொடுத்து வைத்த மகராசி அடுத்த வீட்டு பெண் கல்யாணம். கொடுத்து வைத்த மகராசி அடுத்த வீட்டு பெண் கல்யாணம்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.